Palestine. இன்றிலிருந்து 3300 ஆண்டுகளுக்கு முன்பு அக்காலகட்டத்தின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னன், எகிப்தின் அரசன், தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டவன் ஃபிரௌனிடம் பல ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேலர்கள், அதாவது யூதர்களை அங்கிருந்து வெளியேற்றி சுதந்திரத்தை பெற்றுத்தர வேண்டுமென்று இறைத்தூதர் மூசா அவர்களுக்கு இறைவன் கட்டளையிடுகிறான். அந்த கட்டளைக்கிணங்க மாபெரும் போராட்டத்திற்கு பிறகு யூதர்களை இறைத்தூதர் மூசா அவர்கள் பாலஸ்தீனத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறார். மேலும் அவ்வழியில் முன்புறம் கடலும் பின்புறம் ஃபிரௌனின் படையை கண்ட யூதர்கள் நன்றி மறந்து இறைத்தூதர் மூசா அவர்களை ஏசத் தொடங்குகிறார்கள். ஆனால் நபி மூசாவோ தன் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு உதவிக்கரம் நீட்டினார். இறைவன் தங்கள் தடியை கொண்டு அக்கடலை அடிக்கச் சொன்னார். மாபெரும் அதிசயத்தை நேரில் கண்ட யூதர்கள் நபி மூசாவின் உதவியோடு அவ்வழியாக மறு கரைக்குச் சென்றனர். அவர்களை பின்தொடர்ந்த ஃபிரௌனும் அவனது கூட்டத்தாரும் அக்கடலால் மூழ்கடிக்கப்பட்டனர். அத்துடன் ஃபிரௌனின் சகாப்தத்திற்கு இறைவனால் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இறை தூதர் மூசா பாலஸ்தீனத்தை நெருங்கிய போது அந்நகரின் மீது போர் தொடுக்க இறைவன் கட்டளையிடுகிறான். நன்றி மறந்த யூதர்கள் நீயும் உன் இறைவனுமே போய் போரிடுங்கள் என்று பயந்து பின்வாங்கினர். அதன் காரணமாக இறைவன் யூதர்களை 40 ஆண்டு காலம் அருகில் உள்ள ஒரு பாலைவனத்தில் கழிக்குமாறு கட்டளையிடுகிறான். அங்குதான் நபி மூசா அவர்களுக்கு தௌராத் எனும் இறைவேதம் அருளப்பட்டது. இவ்வேதத்தின் முதல் அத்தியாயமான புக் ஆஃப் ஜெனசிஸில் இந்த பாலஸ்தீனமானது இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளுக்கு மட்டும்தான் சொந்தமானது என்பதை மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து போர்களுக்கும் இதுதான் காரணம். ஏனெனில் யூதர்கள் நாங்கள் மட்டும்தான் இறைத்தூதர் இப்ராஹிமின் வழித்தோன்றல்கள் என்றும் ஜெருசலமும் பாலஸ்தீனமும் எங்களுக்கு மட்டுமே உரிமை என்றும் சொந்தம் கொண்டாடுகின்றனர். இறைத்தூதர் மூசாவுடன் 40 ஆண்டு காலம் பாலைவனத்தில் தண்டனையை அனுபவித்த பிறகு கடைசியாக ஜோஷுவா தலைமையில் பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த வெற்றியோ நிலைக்கவில்லை. சிறிது காலத்திலேயே அந்த இடம் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு அதன் பின் 300 ஆண்டுகளுக்கு யூதர்கள் அந்த இடத்தை இழந்து விட்டார்கள். 300 ஆண்டுகளுக்கு பிறகு இறைத்தூதர் தாவூத் அவர்களின் தலைமையில் அந்நகரம் மீண்டும் வெற்றி கொள்ளப்படுகிறது. பின்னர் அவரது மகன் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இறைவனுக்காக முதன்முறையாக ஒரு ஆலயத்தை அங்கு எழுப்புகிறார். சுலைமான் நபிக்கு பிறகு யூதர்கள் அந்த இடத்தை 400 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள்.
ஆனால் 400 ஆண்டுகளுக்கு பிறகு பாபிலோனியா, அதாவது இன்றைய ஈராக்கில் ஒரு சக்தி வாய்ந்த அரசாட்சி உருவானது. இதனுடைய மன்னன் தன்னுடைய அரசாட்சியை விரிவுபடுத்த பாலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்து ஜெருசலத்தை அழித்து நாசப்படுத்தியதோடு ஆயிரக்கணக்கான யூதர்களை கொன்று சுலைமான் நபி கட்டிய ஆலயத்தையும் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். மீதம் உயிரோடு இருந்த எல்லா யூதர்களையும் தன்னோடு பாபிலோனியாவிற்கு கொண்டு சென்றார். 70 ஆண்டுகள் வரை யூதர்கள் ஈராக்கியருக்கு அடிமையாக வாழ்ந்து வந்தனர். 70 ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கின் மீது ஈரானின் ஒரு நல்ல மன்னன் சைரஸ் the great Zulkarnain போர் தொடுத்து ஈராக்கை வென்று அங்கிருந்த யூதர்களை விடுதலை செய்தார். அதோடு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து இடிக்கப்பட்ட சுலைமான் நபியின் ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்புகிறார். பின் 400 ஆண்டுகள் வரை அவ்விடத்தை யூதர்கள் ஆட்சி செய்கிறார்கள். 400 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த பேரரசால் ஜெருசலத்தின் மீது போர் தொடுக்கப்படுகிறது. இம்முறை அவர்கள் மீது ரோமர்கள் யாரும் நினைக்காத அளவிற்கு கொடுமைகளை கட்டவிழ்த்து விடுகின்றனர். யூதர்களும் ரோமர்களை எதிர்த்து போராடுகின்றனர். ஆனால் எஞ்சியதோ ஆயிரக்கணக்கான மக்களை இழந்தது மட்டுமே. நிலைமை எந்த அளவுக்கு மோசமானது என்றால் ரோமர்களுக்கு பயந்து யூதர்கள் குகையில் வாழத் தொடங்கினர். அதன் பிறகு ரோமர்கள் சுலைமான் நபி கட்டிய ஆலயத்தை இரண்டாம் முறையாக இடித்தார்கள். ஜெருசலம் மற்றும் பாலஸ்தீனத்தில் இருந்த எல்லா யூதர்களையும் வெளியேற்றியதோடு அந்த இடத்தை ரோம பேரரசு 600 ஆண்டுகள் ஆட்சி செய்தது. ஆனால் 600 ஆண்டுகளுக்கு பிறகு ரோம பேரரசு செய்யக்கூடாத ஒரு மாபெரும் தவறை செய்தார்கள். அரபுலகத்தில் மிக வேகமாக வளர்ந்து வந்த மார்க்கமான இஸ்லாமின் மீது போர் தொடுத்தார்கள். ஆனால் இஸ்லாமோ சில ஆண்டுகளிலேயே உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகி ரோம பேரரசை மட்டுமல்லாமல் பாரசீக பேரரசையும் சேர்த்தே வென்றது. அதன் பிறகு உலகின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னராக கலீஃபாவாக உமர் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இவரது சாம்ராஜ்யம் அலெக்சாண்டர் the கிரேட்டின் சாம்ராஜ்யத்தை விட மிகப்பெரியது. ரோம சாம்ராஜ்யத்தை வென்று இறுதியாக பாலஸ்தீனத்தின் கதவை தட்டினார்கள். இப்பொழுது முஸ்லிம்கள் கையில் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இதற்கு முன் சென்றவர்களைப் போன்று போரிட்டு ஜெருசலத்தின் வீதிகளில் இரத்தத்தை பாய்ச்சுவது. ஆனால் இஸ்லாமியர்களோ அப்புனித மண்ணின் புனிதத்தை காக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள்.
அதன் பிறகு ஜெருசலத்தின் கவர்னர் சஃப்ரோனியஸ் இஸ்லாமியர்களின் கலிஃபா உமர் அவர்களின் கையில்தான் ஜெருசலத்தின் சாவியை தான் தருவேன் என்று நிபந்தனையிட்டார். சிறிது நாட்களுக்கு பிறகு கலிஃபா உமர் ஜெருசலத்தை நெருங்கினார். சஃப்ரோனியஸ் தன்னை ஒரு மாபெரும் மன்னர் சந்திக்கப் போகிறார் என்பதால் தன்னை வைரங்களாலும் வைடூரியங்களாலும் அலங்கரித்து கொண்டார். சஃப்ரோனியஸும் மொத்த ஜெருசலமும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை அவர்கள் இதுவரை கண்டதே இல்லை. ஒரு ஒட்டகத்தின் மீது கலீஃபா உமரின் அடிமையும் ஒரு சாதாரண உடையில் கலீஃபா உமர் அவர்களின் ஒட்டகத்தை பிடித்தவாறு அங்கு வந்து சேர்ந்தார்கள். ஜெருசலத்தின் கவர்னர் சஃப்ரோனியஸும் மக்களும் அடிமைக்கும் அரசனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் குழம்பி போனார்கள். அந்த மக்கள் பார்த்ததெல்லாம் யார் ஜெருசலத்தை ஜெயித்தாலும் அதை அழித்து அதன் வீதிகளில் இரத்தத்தை ஓட்டுவதும் தான். ஆனால் ஒரு புது அரசன் கலீஃபா வந்துள்ளார். இவரோ மற்றவர்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவர். ஆனால் இந்த மன்னரோ எந்த ஒரு படையோ பகட்டோ இல்லாமல் வருகின்ற காட்சியை அந்த சமூகம் அதுவரை கண்டதில்லை. ஜெருசலத்தின் கவர்னர் சஃப்ரோனியஸ் இஸ்லாமியர்கள் எந்த நிலையிலும் யூதர்களை இந்த நகரத்திற்குள் அனுமதிக்க கூடாது என்று நிபந்தனையிட்டார். ஆனால் கலீஃபா உமரோ அக்கணமே அதை மறுத்து ஜெருசலத்தில் எல்லா மதங்களுக்கும் சுதந்திரத்தை வழங்கினார். துளி இரத்தமும் சிந்தாமல் கலீஃபா உமரின் கையில் ஜெருசலம் ஒப்படைக்கப்பட்டது. வெகு காலத்திற்கு பிறகு யூதர்கள் பைத்துல் முக்கத்தஸில் வருவதற்கான சுதந்திரம் வழங்கப்பட்டது. இப்படியாக வரலாற்றில் முதல் முறையாக இப்பகுதி இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிக்கு வந்து சேர்ந்தது. இதன் பிறகு ஏறக்குறைய 350 ஆண்டுகளுக்கு முஸ்லிம், கிறித்துவ மற்றும் யூதர்கள் இப்பகுதியில் ஒன்றாகவும் மிக அமைதியாகவும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் 350 ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் முழு ஐரோப்பாவிலிருந்து படையை திரட்டி ஜெருசலத்தின் மீது மீண்டும் தாக்குதல் தொடுத்தார்கள். இந்த நேரத்தில் முஸ்லிம் நாடுகளுக்கிடையே ஒற்றுமையின்றி சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். இந்த நிலையை முழுமையாக புரிந்து கொண்ட குருசைடர் இதை சரியாக பயன்படுத்தி ஜெருசலத்தை எளிமையாக ஜெயித்து விட்டார். ஜெருசலத்தை ஜெயித்த பிறகு நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு முஸ்லிம்கள் மீதும் யூதர்கள் மீதும் கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆயிரக்கணக்கான யூதர்களும் முஸ்லிம்களும் கொன்று ஜெருசலத்தின் தெருக்களில் இரத்தம் நிரப்பப்பட்டது. யூத பெண்களும் குழந்தைகளும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள சினகாகுகளில் தஞ்சமடைந்தனர். ஆனால் ஈவு இரக்கமில்லாத குருசைடரோ அக்கட்டிடங்களை தீயிடுமாறு கட்டளையிட்டான். யூத பெண்களும் குழந்தைகளும் அக்கட்டிடங்களோடு கருகி சாம்பலாயினர். மஸ்ஜிதுகளும் சினகாக்களும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவை மாளிகையாக மாற்றி அங்கு அனாச்சாரங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன் பின் குருசைடர் 90 ஆண்டுகள் வரை அவ்விடத்தை ஆட்சி செய்தான். 90 ஆண்டுகளுக்கு பிறகு muslim உலகின் மாபெரும் மன்னன் சலாவுத்தீன் அயூபி முழு muslim உலகின் உதவியோடு மாபெரும் படையை திரட்டி கிறிஸ்தவர்களிடமிருந்து ஜெருசலத்தை மீட்டெடுத்தார். தோற்கடிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் தாங்கள் ஜெயித்தபோது ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்றது போல் தங்களையும் கொன்று சலாவுத்தீன் பழிவாங்குவார் என்று உறுதியாக நம்பினார்கள். ஆனால் சலாவுத்தீனோ கலீஃபா உமரை போல எல்லா கிறிஸ்தவர்களையும் மன்னித்து விட்டார்.
I am not those men. I am Salahuddin. Salahuddin.
மேலும் மீண்டும் அனைத்து மதங்களுக்கும் சுதந்திரத்தை கொடுத்து மாளிகையாக்கப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவரே முதலில் தொழுது மீண்டும் மஸ்ஜிதாக்கினார். சலாவுத்தீன் அயூபிக்கு பிறகு இறை தூதர் இப்ராஹிமின் சந்ததிகள் அனைவருமே மீண்டும் ஒருமுறை 800 ஆண்டுகள் வரை அங்கு நிம்மதியாக இருந்தார்கள். 800 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இன்றிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு முன் முதலாம் உலகப் போர். அந்த நேரத்தில் ஜெருசலம் ஓட்டமன் எம்பையர், அதாவது உஸ்மானிய கிலாஃபத்தின் கீழ் இருந்தது. முதலாம் உலகப் போருக்கு பின் அரபுகள் பிரிட்டிஷாருடன் சேர்ந்து கொண்டு உஸ்மானிய கிலாஃபத்தை நிரந்தரமாக அழித்து விட்டார்கள். இதன் காரணம் என்ன தெரியுமா? நம் அரபுகளை இந்த துருக்கியர்கள் ஆள வேண்டுமா என்ற நேஷனலிச சிந்தனையே. அரபுகள் உஸ்மானிய கிலாஃபத்தை அழித்ததன் விளைவாக முஸ்லிம்கள் கையில் இருந்த பாலஸ்தீனம் பிரிட்டிஷாரின் கைக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் பிரிட்டிஷாருடன் யூதர்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்கின்றனர். த பால்ஃபோர் டிக்ளரேஷன். அவ்வொப்பந்தத்தின்படி பிரிட்டிஷாருக்கு பாலஸ்தீனம் கிடைத்தால் அங்கு யூதர்களுக்கென்று ஒரு மாகாணம் அமைத்து தரப்படும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யூதர்கள் கேட்பதெல்லாம் சரி, பிரிட்டிஷார் ஏன் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது சரிதான். அது ஏனெனில் அதற்கு முன்பாகவே யூதர்கள் ஐரோப்பாவின் வியாபாரம், அறிவியல், மருத்துவம் மற்றும் வணிகம் என அனைத்து துறைகளிலும் அவர்கள் ஆதிக்கமுடையவர்களாகவும் மிக சக்தி வாய்ந்த சமூகமாகவும் இருந்தனர்.
கடைசி 1800 ஆண்டுகளாக யூதர்களுக்கென்று தனி நாடோ நிலமோ கிடையாது. எனவே அவர்களில் சிலர் ஜயனிசம் என்ற கோட்பாடை உருவாக்கினார்கள். இதற்கென பாலஸ்தீனத்தை தேர்வு செய்து எல்லா திசையிலிருந்தும் அதற்காக முயற்சி செய்தார்கள். எந்த அளவுக்கு எனில், உஸ்மானிய மன்னன் சுல்தான் அப்துல் ஹமீதிடமே பாலஸ்தீனத்தில் தங்களுக்கென ஒரு இடம் வேண்டுமென கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் சுல்தான் அப்துல் ஹமீதோ அதை தெளிவாக மறுத்துவிட்டார். இதனால் உஸ்மானிய கிலாஃபத்தை அழித்தால்தான் தங்களுக்கென ஒரு நாடு கிடைக்கும் என்பதில் தெளிவடைந்த யூதர்கள் முதலாம் உலகப் போரில் உஸ்மானிய கிலாஃபத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். இதனால் பாலஸ்தீனம் உஸ்மானிய கிலாஃபத்திடமிருந்து பிரிட்டிஷாரின் கைக்கு சென்றடைகிறது. இதற்கு பிறகு ஜயனிசம் என்ற ரகசிய திட்டத்தோடு பாலஸ்தீனம் வந்த யூதர்கள் பாலஸ்தீன முஸ்லிம்களிடம் அவர்களின் நிலங்களை சந்தை விலைவிட பல மடங்கு விலை கொடுத்து வாங்குகின்றனர். ஏனெனில் யூதர்களிடம் பணம் குப்பை போல இருந்தது. பிரிட்டிஷாரின் பால்ஃபோர்ட் டிக்ளரேஷன் யூதர்களுக்கு முதன்முறையாக தனி நாடு என்ற உறுதிமொழியை கொடுத்தது. ஏனெனில் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷாருக்கு அவர்களின் செல்வமும் ஆதரவும் மிக தேவையான ஒன்றாக இருந்தது. குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனியில் ஹிட்லருடைய கொடுமை தாங்க முடியாமல் மேலும் அதிகமான யூதர்கள் பாலஸ்தீனம் வந்தடைந்தனர். இதனால் பாலஸ்தீனத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகளும் சண்டைகளும் அதிகரித்தன. அதன் காரணமாக UN ஒரு நீதி தீர்ப்பளித்தது. இதை கேட்ட அரபுகள் இதை முற்றிலுமாக எதிர்க்கிறோம் என்று கூறி சுற்றியுள்ள ஈஜிப்ட், ஜோர்டன், சிரியா ஆகிய நாடுகள் சேர்ந்து பிறந்து ஒரே நாளான அளவில் தங்களை விட பல மடங்கு சிறிய ஒருவனிடம் மிக கேவலமாக தோற்றுப்போனார்கள். போரில் தோற்றதன் விளைவு என்ன தெரியுமா? UN அறிவித்ததில் வெறும் 40% நிலம் மட்டுமே பாலஸ்தீனியர்களுக்கு வழங்கப்பட்டது. மீதமுள்ள 60% நிலங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்ததோடு மட்டுமின்றி ஜெருசலத்தின் ஆதி சிட்டியும் தாரை வார்க்கப்பட்டது. யூதர்கள் கையில் நிலம் கிடைத்து கொஞ்ச நேரத்தையும் வீணாக்காமல் அங்கிருந்த 7 லட்சம் இஸ்லாமியர்களை அவர்களின் இரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி அவர்களும் அவர்களுடைய முன்னோர்களும் கட்டிய இடத்தை விட்டு வெளியேற்றினர். 7 லட்சம் முஸ்லிம்களை வெளியேற்றியதால் இஸ்ரேல் வலுவடைய ஆரம்பித்தது. அதன் பிறகு உலகம் முழுவதிலுமிருந்து இன்னும் நிறைய யூதர்கள் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அதன் பிறகு இஸ்ரேல் யுஎஸ்ஸின் உதவியுடன் அரபுகளின் நடுவில் மிக சக்தி வாய்ந்தவனாக வளர்க்கப்பட்டான். இருந்தாலும் 2 இடங்கள் வெஸ்ட் பேங்க், காசா இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் இன்றிலிருந்து 60 ஆண்டுகளுக்கு முன் 1967 ஒரு சில தவறான புரிதலின் காரணமாக ஈஜிப்ட், ஜோர்டன், சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் மூண்டது.
ஆனால் வெறும் 6 நாட்களில் இஸ்ரேல் இந்த 3 நாடுகளையும் வென்று தன்னை 6 நாட்களில் 3 மடங்கு பெரிதாக்கி கொண்டது. அரபுகள் மீண்டும் தன்னை விட மிக சிறியவனோடு மிக கேவலமான முறையில் தோற்றார்கள். மக்கள் நேஷனலிசம் பேசும் ஆட்சியாளர்களை விட்டு ஒரு புது சிந்தனையின் பக்கம் போக ஆரம்பித்தார்கள். The Muslim Brotherhood, அஹ்வானுல் முஸ்லிமீன். இது ஈஜிப்டின் ஒரு பள்ளி ஆசிரியர் ஹசனுல் பன்னா என்பவர் உருவாக்கியது. இதை அவர் மௌலானா மௌதூதி எனும் பாகிஸ்தானிய அறிஞரால் ஈர்க்கப்பட்டு இதை அவர் உருவாக்கினார். அதற்கு முன் அஹ்வானுல் முஸ்லிமீன் என்றால் கேலியும் கிண்டலும் செய்த அரேபியர்கள் அதற்கு பின் அவர்களின் கருத்துக்களான இந்த போர்களை எல்லாம் முஸ்லிம்கள் தோற்கவில்லை, மாறாக பதவிக்கு ஆசைப்படும் நேஷனலிஸ்டுகள் தான் தோற்றார்கள், அவர்கள் வெறும் பெயரளவில் தான் முஸ்லிம்கள் என்ற புதிய சிந்தனையை ஏற்க ஆரம்பித்தார்கள். இன்றைய ஹமாஸும் இவர்களால் ஈர்க்கப்பட்டு உருவான ஓர் இயக்கம்தான். ஆனால் அஹ்வானுல் முஸ்லிமின் வன்முறைக்கு எதிரானது. இந்த தேசியவாதிகளின் தோல்வியால் வெஸ்ட் பேங்க், காசா மற்றும் ஜெருசலம் ஆகிய பகுதிகள் இஸ்ரேல் ஆக்கிரமித்து கொண்டது. இஸ்ரேல் ஆக்கிரமித்த இடங்களை அதன் பின் இதுவரை யாரும் அவர்களிடமிருந்து திருப்பி எடுக்கவில்லை.
سلام يا مهدي.